புகை நமக்கு பகை, புற்றுக்கு அதுதான் துணை. புகை நமக்கு பகை, புற்றுக்கு அதுதான் துணை. ஒழுக்கம் உந்தன் உயிரென நினைந்து இழுக்கும் புகையை இன்றே நிறுத்து. புகை நமக்கு பகை, புற்றுக்கு அதுதான் துணை. செந்தளிர் இரண்டை சுட்டு எரிப்பதாம் உந்தன் சுவாசம் உருக்குலைப்பது. புகை நமக்கு பகை, புற்றுக்கு அதுதான் துணை. வெடியின் கொள்ளி நொடியில் வெடிக்கும் நெடியாம் புகை நுரையீரலை சிதைக்கும். புகை நமக்கு பகை, புற்றுக்கு அதுதான் துணை. மருத்துவர் சொன்ன மருந்து இதுதான், விருப்புடன் வாழ வெறுத்திடு புகையை. புகை நமக்கு பகை, புற்றுக்கு அதுதான் துணை.